தமிழுக்கும் தமிழ் மண்ணிற்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெ.ராஜேஸ்வரி. பாரத ரத்னா புரட்சித்தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு கணிதவியல் படித்து வருகிறேன். தருமபுரி மாவட்டம். இந்திய வரலாற்றின் ஒப்பற்ற நாயகன். ஆங்கிலேயர் இவரை பார்த்து அரண்டனர். இவரை பார்த்தால் ஒவ்வொரு இரத்த நாளங்களும் துடிதுடிக்கும். ஆம், வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவரை பற்றி காணப்போகிறோம். இவர் ஜனவரி மாதம் இருபத்தி மூணு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஒடிஷா மாநிலத்தில் ஒன்பதாவது மகனாக பிறந்தார். தோழர்களே, உங்களது ரத்தத்தை தாருங்கள், நான் உங்களுக்கு விடுதலை தருகிறேன். சுதந்திரம் என்பது கொடுக்கப்படுவதில்லை, எடுக்கப்படுவது. பேச்சுவார்த்தையின் மூலம் எந்த ஒரு மா வரலாற்று மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. உண்மையான நண்பனாக இரு, இல்லையெனில் உண்மையான பகைவனாக இருந்துவிடு என்று கூறினார் சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் கட்சியில் தீவிரமாக பங்காற்றினார். ஒத்துழையாமை இயக்கத்தில் இணைந்து அவருடைய பங்கை மே மேன்மேலும் அதிகரித்தார். ஆனால் அவருடைய காந்தியடிகளுடைய அகிம்சை வழியில் பெரிதும் இவருக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் கட்சியிலிருந்து வெளியேறினார். அவருடைய பாதையில் நடக்க தொடங்கினார். கட்சியும் நடக்க தொடங்கும் பொழுது இரண்டாவது உலகப் போர் நடைபெற்றிருந்த பொழுது ஜெர்மனி, ஜப்பான் போன்ற பல நாடுகளின் உதவியினால் கட்சியை பெரிதாக்கினார். ஆங்கிலேயருக்கு எதிராக ஆயுத போரையும் நடத்தினார். சுதந்திர போராட்டத்தில் இவருடைய பங்கு இன்றும் மக்களால் பெரிதும் போற்றப்படுகின்றன. சுதந்திர போராட்டத்தின் போது சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய இறப்பின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏ நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி மூணாம் தேதி அவர் இறப்பு இறந்ததாக சொல்லப்படுகின்றன. ஆனால் அது ஒரு மர்மமாகவே உள்ளது. வீரர்களே, என்றாவது ஒரு நாள் உங்கள் வீட்டிற்கு திரும்புவீர். அப்பொழுது உங்கள் குழந்தைகளுக்கு நாம் பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் சொல்லிக் கொடுங்கள். ஏனென்றால் எதிர்காலத்தில் என்றாவது ஒரு நாள் உங்கள் குழந்தைகளுக்கு சு இருள் சூழும். அப்பொழுது நாம் பட்ட அனைத்தையும் அவர்களுக்கு வீ வீரத்தையும் விவேகத்தையும் கற்றுத்தரும். எனக்கு பேச வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்திற்கு நன்றி. வணக்கம்.